பிள்ளைகளை பார்த்தால் இன்றைக்கு நடுத்தெருவில் இருப்பார்கள். மார்க்கமும் இல்ல, இஸ்லாமும் இல்ல, கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, ஒன்றும் இல்லாத நிலையில் இருக்கும். இதுக்கு காரணம் யாரு? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்க ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி, உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அமானுதமாக தந்திருக்கிறான், நாளைக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இது அல்லாஹ் உங்களுக்கு தந்த அருட்கொடை. இந்த அருட்கொடைகளை நாம் எப்படி பயன்படுத்தினோம், எப்படி உருவாக்கினோம் என்ற விசாரணைக்கு நீங்கள் உட்படுத்தப்படுவீர்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அகிலத்துக்கு ஒரு அருட்கொடையாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று கூறியவனாக என்னுடைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக அன்றைய இளைஞர்களும் இன்றைய இளைஞர்களும் என்கின்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இளைஞர்கள் என்கின்ற அந்த வட்டத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது சிறியவர்கள் என்ற அந்த பலகீனமான ஒரு அமைப்பு, அதே போன்று கடைசி பருவம் முதியோர் என்ற ஒரு பலகீனமான ஒரு பருவம். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பலமிக்க ஒரு பருவம் என்றால் அது இளைஞர் பருவம். இந்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தார் என்று சொன்னால் ஈஸியாக அந்த காரியத்தை செய்து விட முடியும். ஒரு சமூகத்தை வீழ்ச்சியின் பக்கம் கொண்டு போக முடியும், அதே போன்று வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போக முடியும். பொதுவாக இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், அந்த இளைஞர்கள் என்பவர்கள் கத்தியை போன்றவர்கள் என்று சொல்வார்கள். கத்தி என்பது நல்லதுக்கும் பயன்படுத்தும், சமையல் வேலைக்கும் பயன்படுத்தக்கூடியதுதான். அதே போன்று ஒருவரை கொலை செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். நல்லதுக்கும் பயன்படுத்த முடியும், கெட்டதுக்கும் பயன்படுத்த முடியும். பயன்படுத்துவதை பொறுத்து அதனுடைய நிலை மாறும். அதே போன்றுதான் இளைஞர்கள் நினைத்தால் ஒரு விஷயத்தை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு ஒரு வலுவான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு தான் இளைஞர்கள் என்பவர்கள். ஆனால் இந்த இளைஞர்களை இன்றைய சமூக வட்டத்திலே எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக, அந்த அரசியல்வாதியுடைய சுயநலத்துக்காக வேண்டி அவர்களை கொலை செய்வதற்காக, கொள்ளையடிப்பதற்காக, கற்பழிப்பு செய்வதற்காக, நாட்டிலே குழப்பத்தை உண்டாக்குவதற்காக, இன்ன பிற போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதற்காக, அதை பரப்புவதற்காக, இப்படி ஏராளமான ஒரு காரியத்துக்கு, பாவமான காரியத்துக்கு இளைஞர்கள் தூண்டப்படுகிறார்கள் உலகத்துடைய அற்ப சொற்ப லாபத்துக்காக வேண்டி. அவர்களுக்கு கண்ணுக்கு முன்பாக காசு பணத்தை காட்டி, உலகத்துடைய ஆசாபாசங்களை காட்டி மயக்கி அவர்களை தவறான வழியிலே கொண்டு செல்கிறார்கள். இந்த இளைஞர்களை இன்றைக்கு நாம பார்க்கிற பொழுது படிப்புடைய விகிதத்தை, கல்வி அறிவுடைய விகிதத்தை எடுத்தால் உலக கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஓ லெவல், ஏ லெவல், அந்த யூனிவர்சிட்டி, இன்னும் பிற பட்ட படிப்புகள் எல்லாம் படிப்பதற்காக வேண்டி ஒரு சில இளைஞர்கள் படிக்கிறார்கள், முயற்சி எடுக்கிறார்கள், லட்சியத்தை நோக்கி செல்கிறார்கள். ஆனால் இந்த இளைஞர்களுக்கு மார்க்க சிந்தனை, இஸ்லாமிய கல்வி புகட்டப்படாத காரணத்தினால் அவர்கள் எவ்வளவு பெரிய டிகிரியை முடிச்சாலும், எந்தெந்த யூனிவர்சிட்டிக்கு சென்றாலும் அங்கே சைத்தான் விரித்திருக்கக்கூடிய வலையிலே மாட்டிக்கொள்கிறார்கள். ஏன்? அவர்களுக்கு அந்த இஸ்லாமிய வழிமுறைகள், ஒழுக்கங்கள், விழுமியங்கள், அல்லாஹ் பற்றிய அந்த அச்சங்கள், ஊட்டப்படாத காரணத்தினால் அவர்கள் தவறான நிலையிலே மார்க்கத்துக்கு முரணான சில காரியங்களை செய்து அவர்களும் இஸ்லாத்துடைய வழியை விட்டு மாறுகிறார்கள். அதே போன்று இந்த இளைஞர்களுக்கு நாம படிப்பனையாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய முன்னோர்களான நபிமாருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்க்கலாம். இந்த இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அந்த நபிமார்கள் பட்டியலிலே அதிகமான நபிமார்கள் இளைஞர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி ஏராளமான நபிமாருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாங்கள் பார்க்கலாம். அந்த சமூகத்திலே நடந்த பாவமான வரம்பு மீறக்கூடிய சமூக கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து சமூகத்தை கட்டமைப்பதற்காக பாடுபட்ட இளைஞர்களாக அந்த நபிமார்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகத்துடைய வரலாற்றிலே இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதிலும் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்வதிலையும் நபிகள் நாயகத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்த இளைஞர்கள் பட்டாளம். நபிகள் நாயகத்தோடு அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த மார்க்க கல்வியை படிப்பதற்காக வேண்டியும், இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக வேண்டியும், இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டியும் ஏராளமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தவர்கள் இந்த இளைஞர்கள். நபிகள் நாயகத்திடத்திலிருந்து இந்த மார்க்க கல்வியை எப்படியாவது படிக்க வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும், மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதில் ஆர்வத்தினால் அவர்கள் நபிகள் நாயகத்தோடு அவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். மார்க்க அறிவை வளர்த்துக் கொண்டார்கள். வேறு வேறு நாடுகளுக்கு வேறு வேறு ஊர்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்தார்கள். அப்ப அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? மார்க்க பிடிப்புள்ளவர்களாக இருந்தார்கள். மார்க்கத்தை படிக்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். நமக்கு மிக படிப்பனையான இளைஞர்களாகத்தான் அன்றைய இளைஞர்கள் இருந்தார்கள். இன்றைய இளைஞர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சமூகத்தை வழிகெடுக்கக்கூடிய இந்த சினிமா, சீரியல் போன்ற நவீன வழிகேடுகளில் சிக்கி அதிலே காட்டப்படக்கூடிய காட்சிகள், அதிலே சொல்லக்கூடிய அந்த வசனங்களுக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள பார்க்கிறார்கள். அதிலே வரக்கூடிய ஒரு நடிகரை தன்னுடைய ரோல் மாடலாக, முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவன் செய்வதை போன்று, அவன் நடப்பதை போன்று, அவனுடைய அத்தனை செயல்களையும் அவனை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவனுக்கு பின்னால் செல்கிறான். இந்த சினிமாவிலே காட்டக்கூடிய அத்தனை காட்சிகளும் தான் இன்றைக்கு சமூகத்திலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. எந்த பாவத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து பாவங்களுக்கும் முன்னுதாரணமாக இந்த சினிமாவை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவரை எப்படி கொலை செய்ய வேண்டும், எப்படி திட்டம் போட வேண்டும், எப்படி கடத்த வேண்டும், எப்படி போதை வஸ்துக்களை கடத்துறது, எப்படி பயன்படுத்துறது, கற்பழிப்பு செய்வது எப்படி, காதல் செய்வது எப்படி, அல்லது கொலை செய்வது எப்படி, சண்டை பிடிக்கிறது எப்படி என்கின்ற எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக இந்த சினிமா இருந்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் அந்த சினிமாவுக்கு பின்னாடி சென்று அதிலே வரக்கூடிய ஹீரோயின்களை தன்னுடைய கதாநாயகனாக எடுத்துக்கொண்டு அவன் சொல்வதை போன்று ஸ்டைல சொல்வதும் அவன் நடப்பதை போன்று நடப்பதையும் இன்றைக்கு பார்க்கிறோம். உண்மையிலே ஒரு இஸ்லாமிய இளைஞனாக இருக்கக்கூடியவன் யாரை முன்மாதிரியாக எடுக்க வேண்டும், யாருடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை இந்த இளைய சமுதாயத்துக்கு இன்னும் செல்லவில்லை. ஏன் அதிகமான பள்ளிவாசலை நாங்கள் பார்க்கிறோம். ஜும்மாவாக இருக்கலாம், இன்னும் பிற பயான் நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், எல்லாற்றுக்கும் வயதானவர்கள் முதியோர்கள் தான் பள்ளிவாசலில் ஆரம்பத்திலே நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஏன்? அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த நன்மை எதிர்பார்த்து. ஆனால் இளைஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் 100க்கு 5-10 வீதமானவர்கள் தான் இது போன்று நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வருவதாக இருந்தாலும், இந்த தர்பியா பயான் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், மார்க்க விஷயங்களை கலந்து கொள்வதாக இருந்தாலும் மிக குறைவான நபர்கள் தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஏராளமானவர்கள் முதியோர்கள். இளைஞருடைய கருத்து என்ன? நம்ம தான் இப்பதானே இளைஞர்களாக இருக்கிறோம், எப்படியும் ஒரு காலத்துல வயதான பிறகு அந்த காலத்தை அடைகிற போது பள்ளிவாசலோட போய் ஒட்டி நிக்க போறோம், அப்ப செய்வோம் அமல, அப்ப தொழுவோம், அப்ப நேரத்தோட போவோம். இப்ப நம்ம வந்து சுத்தி திரிய வேண்டிய வயசு, உழைக்க வேண்டிய வயசு, ஜொலியா இருக்க வேண்டிய வயசு. இப்ப போட்டு பள்ளிவாசலுக்கு நேரத்துல போறதா, இப்ப போயிட்டு நேரத்துக்கு தொழுவதா, பயான் நிகழ்ச்சியில கலந்து கொள்றதா? அப்படி போனா சமூகம் என்ன சொல்லுவோம்? என்னப்பா இப்பவே வயசாயிட்டான், இப்பவே பெரியவன் ஆயிட்டான், என்ன பள்ளிகளோட கையுமா இருக்கிறான், பயான்னு சொல்லி போறான், இவனுக்கு வந்து வயசான ஒரு தோரணை ஆயிட்டுன்னு சொல்லி சமூகம் சொல்லும். அந்த அடிப்படையில அவன் என்ன செய்யறான்? ஜும்மாவுக்கு லேட்டா தான் வாரான். பள்ளிவாசலுக்கு வந்தாலும் ஜும்மா முடியும் வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வெளியே அரட்டை அடிச்சிட்டு அவன் இக்காம சொல்ல போக வர்றான். அல்லது முதல் ஜும்மா முடிஞ்ச பிறகு ரெண்டாவது ஜும்மாவுக்கு ஸ்டார்ட் பண்ண போக வர்றான். இதுதான் இன்றைக்கு இளைஞருடைய நிலை. இப்படி இருந்தால் அங்கே சொல்லக்கூடிய உபதேசங்கள், அங்கே சொல்லக்கூடிய அந்த பயன்கள் அவனுக்கு எப்படி பயன் தரும்? சமூகத்தில் அவன் எப்படி முன்னேறுவான்? மார்க்க விஷயத்துல முன்னேற முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு படிக்கக்கூடிய கல்லூரிகளாக இருக்கலாம், யூனிவர்சிட்டியா இருக்கலாம், படிப்பதற்காக செல்கிறான். படிக்க சென்றவன் இன்றைக்கு அவன் நிலை எப்படி இருக்கு? அங்கே அந்நிய பெண்களோடு காதல் கத்திரிக்கால ஈடுபட்டு அங்கே போன் தொடர்பு, இன்னும் பிற பாலியல் ரீதியான தொடர்புகள், அங்கே சமூக கேடுகள், பலாத்காரங்கள் என்று யூனிவர்சிட்டியில் நடக்குது. ஒவ்வொரு பார்க்ல பார்க்கிறோம், வேற வேற இடங்களை பார்க்கிறோம், அங்க அந்நிய பெண்களோட சுத்துறதை பார்க்கிறோம். அப்ப ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகுது. 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு என்று சொல்லியே இப்பவே காதல் என்று சொல்லி நீங்க பெண்களுக்கு பின்னாடி ஓடக்கூடிய சமூகம். இதெல்லாம் சினிமால காட்டப்படுது. ஒரு பெண்ணை எப்படி லவ் பண்றது, அவனை எப்படி கரெக்ட் பண்றது, அதை அவனுடைய வழியில கொண்டு வரதுக்கு என்ன வழி, என்ன திட்டம் என்று அங்க சினிமால காட்டப்படுது. அது அப்படியே ஃபாலோ பண்றான். அவருடைய முயற்சிகள், அவருடைய நேர காலங்கள் எல்லாம் எதுக்கு பின்னாடி இருக்குது? ஒரு பெண்ணை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும். இளைஞருடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப தொழில் செய்யணும், கல்யாணம் முடிக்கணும், அதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை துணையை தேர்வு செய்யணும், அதுக்காக வேண்டி கஷ்டப்படுறான். இப்படி அவருடைய முயற்சி இந்த ரோட்ல போகுது. அவன் படிப்புக்காக வேண்டி, மார்க்க கல்விக்காக வேண்டி, அவருடைய தொழிலுக்காக வேண்டி எடுக்கிற முயற்சியை விட அதிகமான முயற்சி இந்த ரோட்ல போகுது, வேற வழியில போகுது. அவன் அதுக்கு காட்டக்கூடிய அக்கறையும் சிந்தனையும் உழைப்பையும் அவன் அவருடைய கல்விக்காக மார்க்க விஷயத்துக்கு காட்டினால் அது எங்கே போகும். ஆனால் சினிமா அவனை அந்த மாதிரியான விஷயத்திலிருந்து விடுறது இல்லை. அவன் எப்படியாவது அதுக்கு அடிமையாக்கி வச்சிருக்கிறான். அதே மாதிரி இன்னும் சில இளைஞர்களை பார்க்கிறோம், எப்படி இந்த கேம்ஸுக்கு அடிமையாகி போனுக்கு அடிக்ட் ஆகி அந்த போன்ல கேம் விளையாடுறது, இது மாதிரியான விஷயங்கள் அந்த இளைஞர்கள். இன்னும் சில இளைஞர்கள் பைக் எடுக்கிறது, சுத்துறது, ஸ்பீடா போறது, அங்க விபத்துக்குள்ளாகிறது, மௌத்தா போறது, இப்படியான ஒரு சிச்சுவேஷன். இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல மௌத்தா போறது இல்ல அதிகமான பேரை பாருங்க, எல்லா இளைஞர்கள் தான். ஏன் கலஸ் காட்ட போறது, என்னது வேகமா ஸ்பீடா ஓட்டுறது, அங்க சுருண்டு போட வேண்டியதுதான், கையும் காலும் உடையிறது, சில நேரங்களில் படுத்த படுக்க, சில நேரம் உயிர் போகுது. இப்படி என்ன செய்யுது, சில இளைஞர்கள் இன்னைக்கு அதுக்கு அடிக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிக்ட் ஆகக்கூடிய இளைஞர்களை பார்த்து இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அவர்களுக்கு என்று சில மார்க்கத்துல சிறப்புகளை சொல்லுது. சிறியவர்களுக்கு பெரியவர்களுக்கு கொடுக்காத அந்தஸ்தை இளைஞர்களுக்கு கொடுக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல சூரியன் தலைக்கு அருகாமையில் வரக்கூடிய நேரத்தில், எந்த நிழலும் இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வுடைய அரிசியின் கீழ் தான் சில பேர் நிழல் எடுப்பார்கள், சில பேருக்கு நிழல் அங்கே கிடைக்கும். அதுல ஒருவர் யாரு? இமாமுல் ஆதில், நீதமாக நடக்கக்கூடிய ஒரு தலைவர். இரண்டாவது இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சொல்றாங்க? ஷாபுன் நஸப ஃபி இபாதத்தி ரப்பிஹி. ஒரு இளைஞன், எப்படிப்பட்ட இளைஞன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் ஈடுபாடோடு உள்ள இளைஞன். மூன்றாவது ரஜுலுன் முஅல்லகத்துன் ஃபில் மசாஜித். மூன்றாவது யார் என்றால் பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்தப்பட்ட ஒரு மனிதன். அப்படி அந்த பட்டியலை எடுத்து பார்க்கிற பொழுது இன்னொருவர் யார் என்றால் தன்னுடைய வலது கையால் தர்மம் செய்யக்கூடியது இடது கைக்கு தெரியாம கொடுப்பாரு. அதே மாதிரி தனிமைகளை நினைத்து அல்லாஹ்வை அழக்கூடிய ஒரு மனிதர். அதே போன்று ஒரு அழகான பெண் அந்தஸ்துள்ள ஒரு பெண் தவறான நடத்தைக்கு அந்த மனிதனை அழைக்கிற பொழுது, இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று அந்த அழகான பெண், அந்தஸ்துள்ள ஒரு பெண் அழைக்கிற பொழுது கூட அதுக்கு கட்டுப்பட மறுத்து விலகி செல்லக்கூடிய மனிதன். இப்படி அந்த 7 பேர்ல எப்படிப்பட்ட இளைஞர்கள்? அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள ஈடுபாடோடு இளைஞர். இன்றைக்கு அப்படியான இளைஞர்கள் நம்ம பார்க்க முடியுமா? வணக்க வழிபாடோடு இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறான்னு சொன்னால் ஆச்சரியம்தான். சில குறிப்பிட்ட இளைஞர்கள் தான் இந்த மார்க்கத்தை படிக்கணும், மக்களுக்கு பரப்பணும், குர்ஆனை மனப்பாடம் செய்யணும் என்பதில் ஆர்வமாக இருப்பார்கள். இன்றைக்கு சொல்ல போனால் வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இளைஞர்கள் விஷயத்துல என்ன மாதிரி நடக்கிறார்கள் என்று சொன்னா, நம்ம கை மீறி போயிடுச்சு, தோலுக்கு மேல் வளர்ந்துட்டான், கட்டுப்படுத்த முடியாது. சிறுவர்களா இருந்தா, சின்ன பிள்ளையா இருந்தா அவன் சொல்ல திருத்தலாம். இப்ப எங்கப்பா நாங்க சொல்றது கேட்கறது? நாங்க சொல்றது கேட்கறது இல்ல, எங்களை பேச்சு எடுபடுறது இல்ல, உங்க பேச்சு எடுபடல, நாங்க சொல்றதை கேட்கலன்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்? நீங்க சிறு பிராயத்திலிருந்து அந்த பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி பள்ளிவாசலோடு அவனை நீங்கள் ஈடுபடுத்தி இருந்தால் நீங்கள் சொல்வதை கேட்பான். நீங்கள் பயானுக்கு போகும்போது அவனை கூட்டி போயினால் அவனும் அந்த பயானில் சொல்லப்பட்ட விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டு உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பான். நீங்கள் பள்ளிவாசலுக்கு போனால் உங்களோட பள்ளிவாசலுக்கு வந்தால் அவனும் பள்ளிவாசலுக்கு வருவான். பள்ளிவாசல் பக்கமே அவனை கூட்டிட்டு வராம நான் சரியான கொள்கையில் இருக்கிறேன், அவனை திருத்த முடியாது, அவன் அந்த பள்ளிக்கு போறான், அவன் அந்த கூட்டாளிமாக போறான் என்று அவனை நீங்க விட்டு விட்டீங்க சொன்னா நாளைக்கு தலை மீறி தானே போவோம், கை மீறி தானே போவோம். அப்ப தடுக்க முடியுமா? இன்னைக்கு பெரும்பாலும் என்னது, நாங்களாம் அந்த காலத்துல இருந்து ஏகத்துவ கொள்கையில உறுதியானவங்க, எங்களை அடிச்சு போட முடியாது, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு தியாகம் பண்ணோம், ஊர்ல எவ்வளவு ஒதுக்கப்பட்டோம், அப்படி இப்படி எல்லாம் பேசுவார்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகளை பார்த்தால் இன்றைக்கு நடுத்தெருவில் இருப்பார்கள். மார்க்கமும் இல்ல, இஸ்லாமும் இல்ல, கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, ஒன்றும் இல்லாத நிலையில் இருக்கும். இதுக்கு காரணம் யாரு? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்க ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி, உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அமானிதமாக தந்திருக்கிறான், நாளைக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இது அல்லாஹ் உங்களுக்கு தந்த அருட்கொடை. இந்த அருட்கொடைகளை நம்ம எப்படி பயன்படுத்தினோம், எப்படி உருவாக்கினோம் என்ற விசாரணைக்கு நீங்க உட்படுத்தப்படுவீர்கள். நம்ம எத்தனை பேர் அதுக்கு முகம் கொடுக்க ரெடியா இருக்கிறோம்? அப்ப இளைஞர்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸ்கூல்ல ஒரு மாசம் 2 கிழமை லீவு கொடுக்கப்படுகிறது, ஏழு எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்பவே திட்டம், பிள்ளைய வந்து எந்த கோர்ஸ் படிக்க செய்யலாம், அவனுக்கு என்ன ஆசை, அவனை எங்க கொண்டு போய் சேர்க்கலாம் என்று உலக விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை படிப்பதற்காக வேண்டி திட்டங்கள் போடுகிறோம். நல்ல விஷயம்தான். உலக விஷயத்துக்கு உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீங்க மார்க்க விஷயத்துல ஒரு வீதம் சரி கொடுக்கணும் வேணாமா? மார்க்க விஷயத்துல வந்து அவனுக்கு மார்க்க கல்வியை கொடுக்கணும். உலகத்திற்கும் அவனுக்கு தேவை, மறுமைக்கும் அவனுக்கு தேவை, அது பயன் தரக்கூடிய என்று என்னைக்காக முயற்சி எடுத்திருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு பிள்ளைகளை மதரசால கொண்டு போய் போடுவாங்க. என்ன மாதிரி பிள்ளைகளை? ஓ லெவல் எழுதி நல்ல ரிசல்ட் எடுக்கிறவங்க, அல்லது ஏ லெவல் படிச்சு நல்ல ரிசல்ட் எடுக்கிறவங்க கொண்டு போய் போடுறாங்க. மதரசால கொண்டு போய் போடுறவங்கள பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கும் உதவாத ரெண்டு பாடசாலையில ஓரமாக்கி வீட்டுல இவன் முரடு, இவன் குழப்பக்காரன், இவனை வச்சா வீட்டுக்கு அடங்க மாட்டான் என்று எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் வீடுகள் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளையா பார்த்து கொண்டு போய் மதரசால சேர்க்கிறது. ஹஜ்ரத்து வீட்டுல இவன் பெரளி தாங்க முடியல, நீங்க தான் இவனை ஒரு நல்வழிக்கு கொண்டு வரணும். நல்ல விஷயம். அவனை நல்வழிக்கு கொண்டு வரதுக்காக வேண்டி பிள்ளைகளை மதரசால கொண்டு போய் சேர்க்கிறீங்களே, அவன் திருந்தவன்பதற்காக வேண்டி உண்மையிலே திருந்தி வருவான் பெரும்பாலும். ஆனால் அவனால் சமூகம் திருத்தப்படுமா? சமூகத்துக்கு அவனால் நல்ல போதனைகள் போகுமா? சமூகத்துக்கு அவனால் நல்ல பயன் கிடைக்குமா என்றால் 100க்கு 50 தான் கிடைக்கும். ஒரு ஓலவல் படிச்சவன, படிப்புல நல்ல டிகிரி எடுக்கிறவன கொண்டு போய் மதரசால சேருங்களே பாப்போம். சே, அவன் டேலண்டுக்கு அவன் எங்கேயோ போயிருப்பான். ஆனா கொண்டு போய் மதரசால போய் சேர்த்துட்டா அவனை படிப்பு வீணா போகும், அவனுடைய எதிர்காலம் வீணா போகும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர் எத்தனை? அவனை உலக படிப்புல டேலண்டா இருக்கிறவனால கொண்டு போய் ஒரு மாணவனை மதரசால கொண்டு போய் படிக்க வைத்தால் அரபி என்ன, ஹதீஸ் கலை என்ன, இன்ன பிற சட்டங்கள் என்ன, எல்லாத்துலயும் படிச்சு பிச்சு மேஞ்சி அவனால் சமூகத்துக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஒண்ணுக்குமே உதவாத, ஒண்ணுக்குமே உருவாகாத, ஒண்ணுமே படிக்காத ஒருவனை கொண்டு போட்டா அவனால் அடுத்தவன் கெட்டு போறது அதிகமாக தான் இருக்கும். இவன் பண்ற சேட்டை, இவன் பண்ற குழப்பத்தினால அரைவாசி பேருக்கு படிப்பு அங்க போய் சேராது. இவன் என்ன செய்வான், அங்க சொல்லி தர விஷயத்த அப்படியே மனப்பாடம் பண்ணுவான். அஜரத்து சொல்லி கொடுக்கறத புத்தகத்துல கிதாப்ல உள்ளதை அப்படியே மனப்பாடம் பண்ணுவான், பாஸ் அவுட் ஆகுவான். இதைத்தான் பள்ளி வாசல்ல இருந்து எதை படிச்சானோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்ப்பான். படிச்சவனா இருந்தால் ஹஜ்ரத் சொல்லும் போது, ஹஜ்ரத்து நீங்க அன்னைக்கு சொல்லி தந்தது இப்படி, இன்னைக்கு இப்படி சொல்றீங்களே, எதிர்கேள்வி கேட்பான். அல்லது வேற வேற விஷயங்களை புத்தகங்களை படிச்சிருந்தா, ஹஜ்ரத்து நீங்க சொல்றீங்க இப்படி, ஆனா அந்த புத்தகத்துல இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, குர்ஆன்ல இப்படி இருக்கு, ஹதீஸ்ல இப்படி இருக்கு, நீங்க சொல்லி தர ஃபிக்ஹ்ல இப்படி இருக்கு, அதுல அப்படி இருக்கு என்று அதிலே சில கேள்விகளை கேட்டு தன்னுடைய அறிவை வளர்த்து திறமையான ஒருவராக மாறுவான். எப்ப படிப்பு அறிவுள்ள ஒருவனை சேர்த்தான். அதை சேர்க்கிறது எப்படிப்பட்ட இளைஞரை சேர்ப்போம்? ஒண்ணுக்குமே உதவாது என்று சொல்லி இளைஞரை சேர்த்தா உருப்படுமா?
அப்ப நாம இளைஞர்களை மதரசால போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் என்னதுக்கு தெரியுமா? அவனுடைய தேவைக்கும் தான், சமூகத்துக்கும் தான். குறிப்பாக மதரசால போட்டு அவனுடைய கல்வி நாசமாக போகல, ஓலோ படிச்ச பிறகு கொண்டு போய் சேருங்க. ஏழவர் உள்ள ஒரு மதரசாவா இருக்கும், அவனுக்கு ஓலோரும் இருக்கு, ஏழவரும் இருக்கு, மார்க்க கல்வியும் இருக்கு, அதுல ஒரு பிரச்சாரம் மாறுவான். ஆனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. ஆண்களுக்கு எப்படியோ அது போன்ற பெண்களும் இன்னைக்கு சமூக சீர்கேடுகள்ல, சமூக வலைதளங்கள்ல, சோசியல் மீடியால இது போன்ற சீர்கெட்டு போறதுல ஆண்கள் எப்படி இருக்கிறாங்களோ அது போன்ற பங்கு பெண்களுக்கும் இருக்கு. தன்னுடைய சோசியல் மீடியால பேஜை அங்க லைக்குகளை உருவாக்க வேண்டும், அதிகப்படுத்த என்பதற்காக வேண்டி விளம்பரங்களை போடுறது, போட்டோக்களை போடுறது, ரிலீஸ் வீடியோக்களை போடுறது, இன்னும் பிற ஆடல் பாடல் கூத்தல் கும்மாள போட்டு ரசிகர்களை உருவாக்குறது இன்றைக்கு சமூகத்துல அதிகமாயிட்டே இருக்கு. எனக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் வேணும், மக்கள்கிட்ட விளம்பரம் ஆகணும், மக்கள்கிட்ட அறிமுகம் ஆகணும், என்ன தெரியாத உலகத்துல யாரும் இருக்கக்கூடாது என்று சொல்லி சோசியல் மீடியால தன்னுடைய கெட்டப்பை காட்டக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இதை வீட்டுல உட்கார்ந்து பெற்றோர்களும் பார்க்கத்தான் செய்யறான். என்னுடைய பொடியை நல்லா தான் போட்டுட்டு இருக்கா, அவருக்கு எத்தனை லைக் இருக்கு, என்னுடைய புள்ளை நல்லா தான் பொம்பளை புள்ளை இருந்தாலும் என்ன ஆடு ஆடு பாரு, இவனு பாரு, இந்த வீடியோ எத்தனை பேர் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணிக்கிறாங்க என்று அதை பெருமிதம் கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை. அப்ப இப்படி இருந்தால் சமூகம் உருப்படுமா? இவனால் சமூகத்துக்கு ஏதாவது பயன் இருக்குமா? அடுத்த தலைமுறை நல்லா உருவாகுமா கேட்டா கேள்விக்குறிதான். அடுத்த தலைமுறையை ஒழுங்காக உருவாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய பிள்ளையுடைய விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருந்தால் தான் அவனை நல்ல ஒரு சமுதாயமான ஒரு இளைஞனாக உருவாக்க முடியும். யாரை போன்று ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த அப்துல்லா இப்னு அல்லது அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்று குர்ஆனுக்கு தஃசீர் கொடுத்த தர்ஜுமத்துல் குர்ஆன் சொல்லி போடப்படக்கூடிய ஒரு நபித்தோழரை போன்றோ, அல்லது ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த, அதிகமான ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த அபூ ஹுரைரா போன்றோ, அல்லது இன்னும் பிற முஆத் இப்னு ஜபலை போன்றோ, அல்லது அலி ரலியல்லாஹு போன்றோ, முஸ்அப் இப்னு உமைரை போன்றோ, உசாமாவை போன்றோ, ஸைத் இப்னு சாபித்தை போன்றோ மனப்பாடம் செய்வதில் திறமையான இளைஞர்களை உருவாக்க முடியும். இன்றைக்கு இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள்? இன்னைக்கு என்ன இளைஞர்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ, என்ன அறிவு இருக்கோ, அது போன்ற டேலண்டும் அது போன்ற அறிவும் தான் அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு புதுசா வரல, அவனுக்கு புதுசா வரல, எல்லாம் ஒரே கேட்டகரியில் உள்ளதுதான். அப்ப எல்லா மனிதர்கள் தான், எல்லா இளைஞர்கள் தான், அவர்கள் உருவாக்கப்படக்கூடிய விதம் தான் வித்தியாசமானது. அப்ப அந்த அடிப்படையிலே நம்முடைய பிள்ளைகளை நல்ல விதமாக உருவாக்க வேண்டிய பொறுப்பும் நான் பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டிய விஷயத்தை கூறி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இளைய சமுதாயம் சீர்கெட்டு சின்ன பின்னமாகக்கூடிய இந்த சூழ்நிலையிலே கொஞ்சமாவது அவர்களை அந்த சீர்கேட்டிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒரு சில வழிமுறைகளை நாம் கட்டாயம் செய்து ஆக வேண்டும். அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி அவன் செல்கிற நேரத்திலே அவனை மார்க்க நெறியோடு சமூகத்தில் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிக தார்மீக பொறுப்பு இருக்கிறது. மார்க்க விஷயங்கள்ல அவர்களை கட்டாயம் கலந்து கொள்ள செய்வது. பிள்ளைகள் மார்க்க விஷயங்களை படிச்சு அதை பரப்புகிற பொழுது அதனுடைய பங்கு உங்களுக்கும் சேரும். அவனோட பிரச்சாரனாகவோ குர்ஆனை மனப்பாடம் செய்த ஒரு ஹாஃபிலாக உருவாகி 4 பேருக்கு தொலை வைக்கிற பொழுது, 4 பேருக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுக்கிற பொழுது, 4 பேருக்கு மார்க்க விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிற பொழுது அந்த நன்மைகள் பெற்றோருக்கும் வந்து கொண்டே இருக்கும். இது சாதாரண ஒரு விஷயமா? வாழையடி வாழையாக அவன் மௌத்தா போனவரும் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை தான் என்னது? மார்க்க விஷயத்தில் நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கி வளர்க்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாரா இல்லையா? இதா மாத்தல் இன்சான் இன் கத்த அனு அமலுகு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவருடைய அத்தனை அமல்களும் என்னது துண்டிக்கப்படுகிறது. இல்லாமின் சலாசா, மூன்று விஷயங்களை தவிர. ஒன்னு என்ன? சதகத்துல் ஜாரியா, அவன் செய்கிற நிரந்தர தர்மம். இரண்டாவது இல்முன் யுன்தஃபு பிஹி, அவன் கற்ற பயனுள்ள கல்வி. மூன்றாவது வலதுன் சாலியு எது உலகு, அதான் சாலியான ஒரு குழந்தை பெற்றோருக்கு கேட்கிற பிரார்த்தனை. உங்களுடைய பிள்ளைகளை சாலியான ஒரு நல்ல பிள்ளையாக உருவாக்கினால் நீங்கள் மௌத்தா போன பிறகும் கபருக்கு அந்த பிள்ளையுடைய பிரார்த்தனை வந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் பாவம் செய்வதாக இருந்தால் உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக பிள்ளைகள் கேட்கிற அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுடைய அந்தஸ்துகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதே போன்று பயனுள்ள கல்வி அதை படித்தவன் சொன்னால் அவன் மௌத்தா போன பிறகும் அந்த கல்வி மூலமாக யாரெல்லாம் பயன் பெறுகிறார்களோ அத்தனை பேர் நன்மை அவனுக்கு கிடைக்கும். இப்படியான ஒரு ஏற்பாடையே நாம் செய்யக்கூடாது. இப்படியான ஒரு வழிகாட்டலையும் பிள்ளைக்கு நாம் கொடுக்கக்கூடாது. ஒரு பகுதி நேர வகுப்புல உங்களை மதரசால போய் சேர்க்கிறது, குர்ஆனை மனப்பாடம் செய்ய வைக்கிறது, இது மாதிரியான வேலைகளை செய்யலாமே. இது ஒண்ணு. இரண்டாவது, திருமண வயதை அடைகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுக்கிறது. பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவன் நமக்கு உழைக்கணும், சம்பாதி தரணும் என்பதற்காக 30 வயசு 32 வயசு வரைக்கும் அவனை என்ன செய்யக்கூடாது? உழைப்பதற்காக வேண்டி வெளிநாட்டுக்கு அனுப்புறது, ஊர்ல உழைப்பதற்காக வேண்டி அவனை கட்டி போடக்கூடாது. 22, 23, 24, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் திருமண வயசு அடைஞ்சிட்டேன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா மௌச ஷபாப், இளைஞர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத்த, உங்களை திருமணம் முடிப்பதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ ஃபல் யதஸவ்வஜ், அவர்கள் திருமணம் முடிக்கட்டும்.
அந்த திருமணம் முடிப்பதனால ஃபைனஹு அகல்லுல் பஸர், அவருடைய பார்வையை கட்டுப்படுத்தும், தவறான சிந்தனைகளை தவறான பார்வையை விட்டு அதை தாழ்த்தும். அடுத்தது அஹ்சனுல் ஃபர்ஜ், அவருடைய மறை உறுப்பை அது பாதுகாக்கும். இன்றைக்கு நவீன மயப்படுத்தப்பட்ட இந்த உலகத்தில் ஏராளமான சீரகர்கள் ரோட்ல போக முடியாது, வாகனத்துல போக முடியாது, ஒரு காட்சியை பார்க்க முடியாது, போன் எடுக்க முடியாது, டிவியை போட முடியாது. அந்த அளவுக்கு ஆபாசங்கள் நிறைந்த இந்த உலகத்துல ஒரு இளைஞனாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதை கட்டுப்படுத்தி இருப்பது என்பது மிக கஷ்டமான ஒரு காரியம்தான். அதுக்குத்தான் இஸ்லாம் சொல்லுது, அதை ஹலாலான முறையிலே அந்த ஆசையை தீர்ப்பதற்கு அவனுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுங்க, அவனுடைய பார்வையை கட்டுப்படுத்தும், அவனுடைய மறை உறுப்பை பாதுகாக்கும். இந்த வேலைகளை நம்ம செஞ்சோம்னு சொன்னால் தவறான வழிகேட்டில் இருக்கிற இளைஞர்களை தவறான வழிக்கு போகாம அவனை வந்து சரியான வழியில கொண்டு வர முடியும். இப்படி சில போதனைகளை இஸ்லாம் இளைஞர்களுக்கு சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாம் எந்தெந்த விஷயங்களை இஸ்லாம் இளைஞர்களுக்கு சொல்லுகிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிற பொழுது இளைஞர்கள் நல்ல பிள்ளைகளாக உருவாவார்கள். அப்படியான இளைஞர்களை உருவாக்கி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய மக்கள் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.